அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டைனோசர் போன்ற மிருகங்கள் இந்த பூமியில் வாழ்ந்து அழிந்து விட்டதாக நவீன விஞ்ஞானிகள் சொல்லுவது சரியானதா? இதற்கு அல் குர் ஆனில் ஆதாரம் உள்ளதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா லட்சோப லட்சம் படைப்பினங்களை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறான். சில படைப்பினங்கள் வாழ்ந்து அழிந்து விட்டது, வேறு சில படைப்பினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் சில படைப்பினங்கள் இதற்கு பின்னால் வரவிருக்கிறது. எனவே இதை பொறுத்தவரையில் இப்படித்தான். டைனோசர் அல்ல, எத்தனையோ பல மிருகங்களை அல்லாஹ் தஆலா படைத்திருப்பான். இது அல்லாஹ்வுடைய படைப்பு. எனவே அல்லாஹ்வுடைய படைப்பில் டைனோசர் என்ற ஒரு பெயரில் இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தோற்றத்தில் வந்துதான் இருக்கும் என்று இப்படி ஒரு தோற்றம் கொண்ட ஒரு மிருகம் இப்படிப்பட்டது, இப்படி பெயரை கொண்டது என்றெல்லாம் குர்ஆனில் ஆதாரம் கிடையாது. என்றாலும் அல்லாஹு தஆலா பல லட்சோப லட்ச படைப்பினங்களை படைத்திருக்கிறான். எத்தனையோ படைப்பினங்கள் அழிந்து விட்டது, எத்தனையோ பல கோடிக்கணக்கான படைப்பினங்கள் அழிந்து விட்டது. இன்னும் எத்தனையோ படைப்புகள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் எத்தனையோ படைப்புகள் எதிர்காலத்தில் கூட வரவிருக்கிறது. எனவே அப்படித்தான் நாம் நம்முடைய ஈமானை வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் இது எப்படி ஒரு படைப்பு வந்தாலும் அது அல்லாஹ்வுடைய படைப்பு தான் என்பதை நாம் உறுதி கொள்ள வேண்டும். தெளிவாக, அதாவது நீங்கள் ஏற்கனவே கேட்டது போல குர்ஆனிலே தெளிவாக இதை பற்றி விவரித்து சொன்னது கிடையாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.